குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குழு குலுங்க வண்டு ரெண்டும் பாடுதடி முன்னாலே. தன தான தானா தன தானா தன தான தானா தன தான தானா தன தானா தன தான தானா.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குழு குழுன்னு வண்டிரண்டும் ஆடுதடி முன்னாலே.
தன தான தானா தன தானா தன தான தானா தன தான தானா தன தானா தன தான தானா. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குழு குலுங்க வண்டிரண்டும் பாடுதடி முன்னாலே. தன தான தானா தன தானா தன தான தானா தன தான தானா தன தானா தன தான தானா.
வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வள்ளி மலையிலே. வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வள்ளி மலையிலே. விலகி வந்த மஞ்சுநாதம் இருக்குதடி மலையிலே. கால் மணக்குது படம் மணக்குது பறவை கூட்டம் பறக்குது தேன் இருக்குது திணை இருக்குது தேடுவாய்.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குழு குலுங்க வண்டிரண்டும் பாடுதடி முன்னாலே. தன தான தானா தன தானா தன தான தானா தன தான தானா தன தானா தன தன தன.
மண்ணில் இருக்குது, நீர் இருக்குது, வள்ளி மலை நிலத்தில் முத்து மாலை பவள மாலை குண்டுதடி கழுத்தில் மூன்று காலம் இரண்டு சொல்லும் இளமை இருக்கும் மனதில்.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குழு குலுங்கு வண்டிரண்டும் பாடுதடி முன்னாலே. தனதான தனா தந்தன தானா தனதான தானா தனதான தானா தந்தன தானா தனதான தானா.
பால் வழக்குது, பழம் வழக்குது, வரவை கூடும் மணக்குது, தேன் இருக்குது, நிலை இருக்குது, வேணுவாய்.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குழு குலுங்கு வண்டிரண்டும் பாடுதடி முன்னாலே. தனதான தானா தந்தன தானா தனதான தானா தனதான தானா தந்தன தானா தனதான தானா.
எத்தனை குச்சிக்குள்ள சுப்பையா எத்தனை நாள் இருக்கா? எத்தனை குச்சிக்குள்ள சுப்பையா எத்தனை நாள் இருக்கா? நான் மட்டும் என்ன பிள்ளாரே சுப்பையா மாய வேலவன், மட்டும் என்ன பிள்ளாரே சுப்பையா மாய வேலவன். தங்க காவடியா சுப்பையா தங்கி நடிக்கிறே, தங்க காவடியா சுப்பையா தங்கி நடிக்கிறே, அவன் தனக்கு வேண்டும் என்று சுப்பையா நட்டி பறித்தானோ, தனக்கு வேண்டும் என்று சுப்பையா நட்டி பறித்தானோ.
ஆறு பேரு யாரு சுப்பையா, ஆறுமுகம் யாரு? ஆறு பேரு யாரு கந்தையா, ஆறுமுகம் யாரு? நாளைக்கு வேண்டும் என்று சுப்பையா லட்டி பறித்தானா? அவன் நாளைக்கு வேண்டும் என்று சுப்பையா லட்டி பறித்தானா? மாவட்ட சோலையிலே மயில்கொடி வாய் மாவட்ட சோலையிலே மயில்கொடி வாய்க்கு கூடமா? நாளைக்கு வேண்டும் என்று சுப்பையா லட்டி பறித்தானா? அவன் நாளைக்கு வேண்டும் என்று சுப்பையா லட்டி பறித்தானா?
மனிதன்
பாடல், அற்புதமான நாட்டியம். தேவ சபையிலே நாட்டிய நிகழ்ச்சி வெகு வெகு சிறப்பாகவே முடிந்து விட்டது. இருந்தாலும் இப்போதே தேவ சபையானது கலைய வேண்டும். அழைத்து வா நாட்டிய மாதர்களை. நாட்டிய மாதர்களே வாங்க வாங்க வாங்க.
சுவாமி.
நாட்டியத்தை வெகு சிறப்பாக ஆடி முடித்து விட்டீர்கள்.
அப்படியா?
இப்பொழுது உங்கள் அனைவருக்குமே ஓய்வு. அதனால் நான் தேவைப்படும் போது அழைக்கின்றேன். நீங்கள் அனைவருமே சென்று ஓய்வெடுங்க, ஓய்வெடுங்க.
ஆகட்டும் சுவாமி.
புறப்படுங்க.
அப்படியாகட்டும் சுவாமி.
ஊர்வசி,
சுவாமி,
ஊர்வசி, போகாதே நில்.
சுவாமி,
உனக்கு ஒரு கட்டளை ஒன்றை காத்துக் கொண்டிருக்கிறது.
என்னது? எனக்கு ஒரு கட்டளை காத்துக் கொண்டிருக்கிறதா?
ஆமாம்,
என்ன கட்டளை என்று கூறுங்கள் சுவாமி, நான் செய்து முடிக்கிறேன்.
என்ன தெரியுமா?
என்ன?
நாம் இருப்பது தேவலோகம், கீழே இருப்பது பூலோகம், மத்தியிலே ஒரு உலகம் இருக்கிறது.
தேவலோகம், பூலோகம்.
அந்த மத்திய உலகத்திலே எனக்கு தேவையான பாரிஜாத மலர்கள் அத்தனையுமே வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறது.
அப்படியா?
இப்போதே தேவலோகத்தை விடுத்து மத்திய உலகம் சென்று பாரிஜாத மலர்களுக்கு தண்ணீரை ஊற்ற வேண்டும். அதுதான் உன்னுடைய கடமை.
அப்படியே செய்து முடிக்கிறேன் சுவாமி.
புறப்படு மகனே அச்சயா, உனக்கு ஒரு கட்டளை காத்துக் கொண்டிருக்கிறது.
அப்பா சொல்லுங்கப்பா, நிறைவேற்றுகிறேன்.
இதோப்பா, ஊர்வசியோ சென்றிருக்கிறாள் மத்திய உலகம் பாரிஜாத மலர்களுக்கு தண்ணீரை ஊற்றுவதற்காக.
ஆமா,
நீயே பின்தொடர்ந்தே மத்திய உலகம் சென்று அந்த பாரிஜாத மலர்கள் ஒன்று கூட களவு போகக்கூடாது.
சரி,
மலர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும்.
காவலாக நான் இருக்கிறேன்.
புறப்படுந்தா சென்று வா.
ஆகட்டும், சிறப்பட.
ஏய், இருவருமே சென்றிருக்கிறார்கள் மத்திய உலகம். இவர்கள் இருவருமே கடமையிலே கண்ணோட்டமாக இருக்கின்றார்களா அல்லது கடமையை தவறி வேற பாதியிலே செல்கிறார்களா என்று நாம் இருவரும் பார்க்க வேண்டும். ஓடி வா.